என்ன பண்ணிட்டு இருக்க? அதிசயமா தையல் மிஷின்ல உட்காந்துருக்க.
தையல் மிஷின்லேயே உட்காந்துருக்காங்க. தையல் மிஷினுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. வந்துருவா அவ அப்படியே எதையாவது சொல்லிக்கிட்டு.
ஐயப்பா,
என் தங்கம்
என் கூட சேர்ந்து உனக்கு மூளை வளர்ந்துருச்சுவா.
வளர்ந்துருச்சு நல்லா மூளை. இந்த ஃப்ராகுக்கு கை வச்சு தைக்கலான்னு வந்தேன்.
ம்
வந்து பிரிச்சுட்டேன். ஃப்ராக்கோட சேர்த்து தச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, பிரித்து எடுத்துட்டேன்.
ம்
இவன்கிட்ட பேசிக்கிட்டே இவன்கிட்ட ஏதோ பண்ணால் பேசிக்கிட்டே நான் செஞ்சேன். இந்த பிரித்ததை வச்சே தொடச்சி இதை எடுத்து இந்த மிஷினை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது தைக்கிறதுக்கு எடுத்து. இன்றைக்கி தான் நான் வந்து ஒரு வருஷம் கழித்து வெளியில் எடுத்திருக்கேன் தைக்கலான்னு.
ம்
இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி எப்படி ஒரு வருஷம் ஆகிட்டு, ஆனால் கையை வச்சே இப்போ தான் தைக்கலான்னு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணது
அது ஏன் ட்ரெஸ் ஆச்சு, அது எதுக்கு நீ தைக்கிற?
நீ போடுறதில்ல நான் போட போகிறேன். வாங்கி ஒன் இயர் ஆகுது.
எதை
கை பிரித்து தைக்காமல் அப்படியே நீ போடாமல் வச்சுருக்க. சரி நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்தேன் கை தைச்சிக்கலாம்னு.
நீ தான் வந்து உட்காந்துருக்க. சரி, அவன் எதுக்கு வந்து படுத்திருக்கான்?
அவன் எப்பவும் என் கூட தான் இருக்கிறான். என்னமோ அவன் இப்போ இப்போ புதுசாக விருந்தாளி வந்திருக்க மாதிரி கேட்குறேன். என் தங்க மயிலு எப்பவும் என் கூட தான் இருக்கும். என் தங்க மயிலு ம் பத்தியா, அம்மா நமக்கு ஏதோ புதுசாக ட்ரெஸ் தைச்சு கொடுக்க போதுன்னு உட்காந்துருக்காங்க. அம்மா உனக்கு ட்ரெஸ் தைச்சு தரவா?
அம்மா எனக்கு நைட்டி தச்சு போட போறாங்களா நான் கேட்குறேன்.
இந்த இந்த இதில் தைச்சு தரவா? இந்த இதில் தைச்சு தரவா? சில்க் ட்ரெஸ் போட்டுக்கிறியா? நீ ஆம்பளை பிள்ளை, உனக்கு சில்க் ட்ரெஸ் வேண்டாம்.
கழுக்கு ட்ரெஸ்ஸு, கழுக்கு ட்ரெஸ்ஸு.
ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு. இந்த பாட்டுலலாம் ஹீரோஸ்லாம் போட்டிருப்பாங்க, அப்படியே சல்லடை மாதிரி வலை மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தச்சு போட்டுக்க. கிளு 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 கிளுன்னு நல்லாயிருக்கும். பாட்டு டான்ஸில் அப்படியே சூப்பர் ஸ்டார்லாம் போட்டிருப்பாரு. வந்து போட்டுக்க.
அவன் தான் ட்ரம்ஸ் அடிக்கிறான் பாரு.
அவனுக்கு ஓகேவா ட்ரெஸ்ஸு போட்டுக்குவானா அப்படி தான் சொல்லுவான். போட்ட அடுத்த செகண்டு பத்து செகண்டில் கிழிச்சு டர டர கிழிச்சு தூக்கி போட்டு போயிடுவார். இந்த பக்கம் ஒரு இழு, இந்த பக்கம் ஒரு இழு.
எது கண்ணாடியெல்லாம் போட்டிருக்க?
கண்ணு தெரியாது, ஊசி கோக்கணும்ல கண்ணு தெரியாது. இப்படி சாதாரணமாக நடக்கும்போது அப்படியே எல்லாம் பண்ணி பண்ணிட்டு வந்துடுவோம். ரொம்ப மைன்யூட்டாக ஷார்ப்பாக வேலை செய்யணும்னா கண்ணவிஞ்சு போச்சு. அதனால இதை போட்டால் தான் பார்த்து உத்து பார்த்து செய்ய முடியும். ஊ சாதாரணமாக பார்க்கும்போது ஊசி கோக்கும்போது ஊசி ஒரு இடத்துலையும் நூல் இடத்துலையும் போயிட்டுருக்கோம். இதுன்னா ஓரளவுக்கு ஸ்டடியாக சேர்த்துக்கலாம். தங்கமயில் இதை வச்சுக்கிறியா? இந்தா காட்டு, தலையை காட்டு. வைக்க முடியல, இங்கே வா, கிட்டக்க வா, இங்கே வா, இப்படி வா.
ஏன் ஊசியை போய் குத்துற?
ஊசி இல்லை, கிளிப்பு வராது. தெரியுதா? தெரியலையா? இரு எடுத்தா தெரியுதா?
ஆ
வச்சிருக்காரு அண்ணன். தலையில பட்டர்ஃப்ளை பறக்குது, பட்டர்ஃப்ளை. டாக்கருக்கு இந்த கிளிப்பு வேணுமா? தெரியுதா? பட்டர்ஃப்ளை கிளிப்பு.
ஆ
இந்த கிளிப்பை தலையில வைக்கணுமா? வந்து உட்காந்துருக்கிறாரு அண்ணன். எனக்கு வச்சு விடு, வச்சு விட வாடி, வச்சு விட வாடி, உனக்கு வேணுமாடி? ஆ வச்சு விடு. அலங்காரம் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். வைக்க முடியலடா, முடியலடா உனக்கு முன்னாடி. மண்டையில முடியல, உடம்புல தான் இருக்கு முடி. சரி வச்சு விட, வச்சு கோச்சுக்கார கோச்சு வச்சு விடலன்னு கோச்சுக்கிறவன் நீ தான்டா.
காய்ச்சல் உட்காந்துருக்கடாக்கிறே.
வச்சாச்சி. எடுக்க முடியல, தலையில் தெரியுதா?
ஆ ஆடுது ஆடுது.
அழகா இருக்குடி தங்கம். அங்க இருக்கு, தலையில இருக்கு. நீ ஏச்சு நின்று காமி அக்காட்ட, போட்டோ போட்டோ காமி, அக்காட்ட காமி. ஏந்திரு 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 ஏந்திரு. நீ எப்படியா செஞ்சுட்டே கடை, எனக்கு வேலையை பார்ப்போம். எனக்கு மறந்து போச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லை. என்ன செய்யணும், எப்படி கோக்கணும், எது என்ன ஒன்றும் தெரியல.
ஒரு லைட் இருக்குமே அதில்.
லைட்டு வரம் மறந்துடுச்சு எனக்கு எல்லாமே. இப்போ நம்ம எடுத்துட்டான், கிளிப் எடுத்தான். இப்போ நம்ம சுவிட்சை போட போகிறோம். சுவிட்சை போட்டோம். இந்த காலில் வச்சு மிதிக்கிற பெடல் பண்ணுறது இல்லை, எல்லாத்தையும் கவர் போட்டு கட்டி மேலே போட்டிருந்தான். சரி, நான் எடுத்து செய்யலாமேன்னு எடுத்தேன். பெடல் பண்ணுறதை எடுத்தாச்சு. சுவிட்சை போட்டுருவோமா?
ம்
முருகா வந்துருச்சு. நூலல் ஒளி வந்து விட்டது, ஒளி வந்து விட்டது.
ஒளி வந்து விட்டது.
இப்போ ரொம்ப த்ரில்லிங்கான நேரம் இதுதான்.
நான் தப்பிக்க வழி வந்துட்டது.
ரொம்ப த்ரில்லிங்கான நேரம். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இங்கே அங்கே அங்கே போய் பூந்துக்கிட்ட என்ன பண்ணுறான் பாரு.
என்னம்மா கிளிப்பு போட்டு விடு. இந்த பக்கம் இந்த இருக்க பாரு கிளிப்பு, இங்கே வா. அங்கே போய் இந்த பாரு கிளிப் எடுத்து ம் அவனே விளையாடிட்டு கிடக்கட்டும். ம் கண்ணாடியை கழட்டினாலாவது திரும்ப கண்ணாடி போட்டு ஒன்றும் தெரியலை, வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை.
உனக்கு கண்ணு நிஜமாக போச்சு போல.
கண் கண்ணு நிஜமாக போனதுனால தானே கண்ணாடி போட்டிருக்காங்க.
ஆப்ரேஷன் பண்ணு போ,
இது என்னடி ஆப்ரேஷன் பண்ணிட்டா மட்டும் கண்ணு தெரிஞ்சிருமா?
ஆப்ரேஷன் பண்ணு போ. வேற கண்ணு வச்சுக்கோ.
ஆ ஆ ஐயோ தோத்துட்டேன் தோத்துட்டேன். ஏதோ நாலஞ்சு அட்டம்ப்டில் ஒரு அட்டம்ப்ட் பாஸ் ஆயாச்சு. ம் ஜெயிச்சிட்ட மாறா, ஜெயிச்சிட்ட ஜெயிச்சிட்ட காக்கர், ஜெயிச்சிட்ட. கிளிப்பை கூட அம்மா வச்சு விட்றோம். கூட எடுத்து வச்சு விட்றோம். போட்டோம் போட்டோம் கொடுங்க, அம்மா வச்சு விட்றோம். ம் வைங்க, அம்மாட்ட கொடுங்க. கீழே வை, கீழே வை, நான் எடுத்துக்கிறேன். இங்கே வேண்டாமா? ஏச்சே விட்றா, ரொம்ப ஓவராக பீத்து விட. அப்படியே வேண்டாமா? கிளிப்பு வைக்க வேண்டாமா? நீ கீழே இங்கே வச்சின்னா அம்மா வச்சு விடுவோம். வச்சு விடணும்னா எப்படி? கிளிப்பை கொடு, வாயில் வச்சிருக்க. சரி, இதை தப்பமா என் மறந்தும் போச்சு. எந்த பக்கம் வைக்கணும், எப்படி தைக்கணும்னு தெரியல. தப்பு தப்பாக தைச்சி வீட்டுக்கு வீட்டில் போட்டுக்கிறது தானே, போட்டுக்குவோம். ஆ
பஃப்பு வச்சு தை.
தைக்கவே தெரியாதுங்கிற பஃப்பு பஃப்புன்னுட்டு தைக்க தெரிஞ்சால் நாங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோமா? மெஷின் ஏன் வாங்கன்னு கே கேட்பாங்க எல்லாரும். இது தைக்க தெரிலல பரதேசி, எதுக்கு அப்புறம் மரத்தை மெஷினை வாங்கி வச்சுருக்கேன்னு. அந்த கிழிஞ்சது கிழியாது, பட்டன் வச்சது வைக்காது, அதுக்காக தான் வாங்குறதே வாங்குகிறோம். ஒரு நல்ல குவா பிராண்டட் ஐட்டமாக நல்ல ஐட்டமாக வாங்கி வச்சுக்குவோம். பின்னால் கற்றுக்கிட்டு தைக்கலான்னு நினச்சி வாங்கினோம். வாங்கி இப்போ எத்தனை வருஷம் ஆகுது? அஞ்சு வருஷம் ஆகுதா?
பத்து வருஷம்.
இத்தனை வருஷத்தில் ஒரு நாளும் நான் தைக்க தையல் கிளாஸு போகல, கற்றுக்கல. அதை எதுக்கு கர்மம் போய்கிட்டு கற்றுக்கிட்டு அப்படின்னு விட்டாச்சு. இன்னமும் நான் அந்த கிழிஞ்சது கிழியாது தான், இந்த மாதிரி ஒட்டு போடுறது தான்.
இதுக்காக போய் கேட்டு கொடுத்தோம்னா இருபது ரூபா ஐம்பது ரூபான்னு கேட்பாங்க. இதை நம்ம தச்சுக்கலாம்ல அப்படின்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபது ரூபா கொடுத்த கேல்பு இது கச்சித்தனம் பண்ணிக்கிட்டு பத்தாயிரம் மிஷினை பத்து வருஷமாக வாங்கி வச்சுருக்கேன் வேஸ்ட்டாக. நீ கற்றுக்கோ, நீ கற்றுக்கிட்டு இது பண்ண
செய்.
என்ன ஏ இதோட அருமை தெரியாமல் பேசாத. வருவ, நீனும் வருவ ஒரு காலத்தில் பாரு. செய்யான் செய்யி சொய்யின்னுட்டு. இப்போ என்ன செய்யணும், இதை வச்சுக்கிட்டு இப்படி பெரட்டிக்கிட்டு உள் பக்கமாக வச்சு இதை மூட்டணும், சேர்த்துடணும். சேர்த்து பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஒன்றும் ஆகாது. அப்படியே சரியில்லைனாலும் கையை பிச்சு போட்டுட்டு சும்மா அப்படியே ஸ்லீவ்லெஸ்ஸாக போட்டுக்க வேண்டியதான். போட்டுருவோமா? தச்சிருவோமா?
ம்.
ஆரம்பிக்கலாமா?
வேண்டாம்.
வேறு வழி இல்லை. யாராவது கொடுத்துருந்தா அஞ்சு நிமிஷம் வேலை அவங்க தச்சு கொடுத்துருப்பாங்க தைக்கிறவங்கள்ட்ட. மழை பெய்யுதா போக முடியல.
ம்.
பத்து ஒரு வருஷமாக அப்படி தாங்க யார்ட்டாவது கொடுத்துருவேன், அவங்க தச்சு கொடுத்துருவாங்க. ஊருக்கு போவோம், தச்சுட்டு வந்துடுவோம். எதாக இருந்தாலும். ஆறு மாதமாக ஊருக்கே போகலையா, இங்கேயே தானே இருக்கும். பொங்கலுக்கு தான் போவோம். பொங்கலுக்கு நாம் ஊருக்கு போவோம். யார் யாரெல்லாம் பொங்கலுக்கு ஊருக்கு வரா? யார் யாரெல்லாம் வரா? அம்மா இந்த கிளிப்பை அடித்து உடச்சிட்டாங்க. அப்பா அடிச்சு
சந்தோஷம்.
பாவி அழகா இருந்துச்சு அந்த பட்டர்ஃப்ளை. ஆரம்பிச்சிட்டேன். பயமாக இருக்குது. ரெகுலராக தச்சிட்டு இருந்தால் அந்த இதெல்லாம் ஃபியர் இருக்காது. இது எனக்கு அசிங்கமாக இருக்குது, பயப்படுறது அசிங்கமாக இருக்குது. வீடியோலாம் எடுக்காத, ரொம்ப கேவலமாக எல்லாம் சிரிப்பாங்க. இது ஒரு பெரிய அதிசயம்னு ஓவியம் பண்ணுறியாம்பாங்க. அப்புறம் க மறந்துட்டேன், இதை ஆன் பண்ணிட்டேன். ஒரு ஒரு அடி அடிச்சிடறேன்.
வர்ற வர்ற.
தச்சிட்டேன். அது நல்லா வந்திருக்கா இல்லையாங்கிறது போட்டு பார்த்தா தான் தெரியும். கரெக்டாக தைச்சிருக்கேனா இல்லை என்னங்கிறது. நடுக்குது கையெல்லாம் கர்மம். குளிர்னாலையா
உனக்கு வயசாச்சு, வயசாச்சு, வயசாச்சு உனக்கு.
குளிர்னால.
கை நடு, ஐயோ கை நடக்குது, கை நடக்கிற அளவுக்கு வயசாச்சு.
அவ்வளோதான், இது இந்த பக்கம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்யணும், இதை எடுத்துட்டு அடுத்த பக்கத்துக்கு போகணும். மிச்சத்தை அப்புறமா பார்ப்போம். அதான் ஒரு மெ மெசேஜில் கேட்டு கேட்குறாங்க, கொஞ்சம் கூட இது இல்லாமல். அந்த பையனுக்கு வந்துட்டு இஷ்டமே இல்லை, பிடிக்கவே இல்லை, அவன் எந்த மாரி ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறான். நீங்கள் வச்சுட்டு உங்கள் வசதிக்கு நீங்கள் வந்து உங்கள் வியூஸ்க்காகவும் உங்களுக்கு வந்து இதுக்காகவும் நீங்கள் வந்து போட்டு அதை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வீடியோ நாங்களாக வாய்ஸ் அவுட் பண்ணி, அதாவது அதை அப்படியே சும்மா இது பண்ண வச்சுட்டு நாங்கள் வாய்ஸ் கொடுத்து ஏதாவது வீடியோ போட்டிருக்கோமா? அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா? இவன் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான் அப்படி போய் அதை எடுத்துக்கிட்டு வா, இதை எடுத்துக்கிட்டு வா, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு நாங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணி அவனை செய்ய சொல்லி அந்த மாதிரிலாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம்? நாங்கள் அப்படி எந்த மாதிரியும் போட மாட்டோம். நாங்கள் எப்படி நார்மலாக நாங்கள் எப்படி இருக்கோமோ எங்களோட அவன் எப்படி இருக்கானோ அதை தான் நீங்கள் வீடியோவாக பார்ப்பீங்க. ஆயிரம் வீடியோ போட்டிருக்கோம், அது எல்லாமே அப்படி தான் இருக்கும். நாங்கள் அவன் கூட எப்படி இருக்கோம், அவன் எங்கள் கூட எப்படி இருக்கான், அந்த வீட்டில் ஒரு பெட்டு வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம அவங்களோட எப்படிலாம் இருக்கோம் அந்த வீட்டில் வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்கள் வீடியோவில் பார்க்க முடியுமே தவிர அதை கமெண்ட் பண்ணி ஒரு வேலை செய்ய வச்சு ஓட வச்சு உடியார வச்சு உட்கார வச்சு அப்போல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். நீ இதை செய்யி அப்படின்னு அவனுக்கு சொல்கிறதோ இல்லை அவனை செய்யதா செய்ய சொல்லிவிட்டு அதை வச்சு நாங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதோ ஆ அப்படி தான்.
அவன் தான் எங்களை வேலை.
அந்த மாதிரி வீடியோஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அவனை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, நான் அவன் கூட நான் எப்படி பேசுகிறேன், பாப்பா எப்படி பேசுது, பாப்பா எப்படி இருக்கான், அவன் அவன் எங்கள் கூட எப்படி ரியாக்ட் பண்ணுறான், அதை தான் நீங்கள் வீடியோ காமனாக ஜென்ரலாக அப்படி தான் வீடியோ பார்ப்பீங்க. அதுதான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. இதில் ஒரு சில பேர் என்ன செய்கிறீங்க, நீங்கள் வியூஸ்க்காக நீங்கள் போட்டு அதை டார்ச்சர் பண்ண டார்ச்சர் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அதில்? அதை என்ன பண்ணோம் நாங்கள்? ஏதாவது ஒரு வேலை சொல்லி கமெண்ட் பண்ணி நீங்கள் வீடியோ எடுத்துக்க சொல்லியிருந்தா பரவாயில்ல, இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, அதுக்கு பேர் தான் டார்ச்சர். அதுக்கு செய்ய பிடிக்காத வேலையை செய்யறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அதை திருப்பி அதை கமெண்ட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறது. அது நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். அவன் செய்ய சொன்னால் செய்யவும் மாட்டான். எங்களுக்கு மேலே அவன் எங்களோட இருக்கான்ல, அப்படி தான் இருப்பான். ஒரு விஷயத்தை செய்யணும்னா செய்யவே மாட்டான். நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவன் தன்னை மறந்து தனக்கு தெரியாமல் செஞ்சாதான். அதாவது நாங்கள் கையில் கேமரா எடுத்துட்டோம்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவான், ஏதாவது கட்டில் கடியில் ஒளிஞ்சுக்குவான், மாடிக்கு ஓடிடுவான். அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் அவனை செய்ய சொல்ல முடியாது. பாப்பா தெரியாமல் எதுவும் எடுத்தா இல்லை நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் எங்களோட எப்படி இருக்கிறான் அவனுக்கு தெரியாது, நாங்கள் அந்த வீடியோ எடுக்கிறோம்லாம் தெரியாது. அந்த மாதிரி அவன் பார்க்கறது தான் பெட்டே தவிர மற்றபடி அவனுக்கு நார்மலாக நம்ம ஹியூமனுக்கு இருக்க எல்லா பிரெயினும் ஒர்க்கும் கரெக்டாக தான் இருக்காங்க, அப்படி தான் இருக்கும். இவங்க ஏதோ பண்ண போகிறாங்க, ஏதோ பேசுகிறாங்க, ஏதோ செய்கிறாங்கங்கிறத கெஸ் பண்ணிவிடுவான். முன்னாடி சொல்லி தெரிஞ்செல்லாம் இல்லை, முன்னாடியே கெஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல அவன் பண்ணுவான். அதனால நாங்கள் அவன்கிட்ட அந்த சித்து வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டோம். இந்த வீடியோக்காக ஒரு வேலை செய்கிறோம்னு நினைக்கிறீங்கல்ல, அது இல்லை, நாங்கள் அப்படி பண்ணவே மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு அதில் இஷ்டமும் கிடையாது. ஒரு பெட்டை வாங்கி அதை குட்டியிலேருந்தே வீடியோ எடுத்து போட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறதோ, வியூஸ் வச்சு நாங்கள் பெரிய ஆளாகிறதோ, அதை நாங்கள் பெட்டை வச்சு வியூஸ் வச்சு பெரிய ஆளாகிறது அப்படி போடுறதா இருந்தால் நான் டான்ஸ் ஆடி போடுறது, பாட்டு பாடி போடுறது, சமைச்சு போடுறது, அப்படி எதுனாலும் போடலாம். நாங்கள் எப்படி இருக்கிறோம் இந்த வீட்டில், எங்கள் வீட்டில் எப்படி வாழ்கிறோம், எங்களோட Gakahar எப்படி வாழ்கிறோம், அம்மாவும் காக்கரும் எப்படி இருக்காங்க ஒரு வீட்டில், இதுதான் வீடியோ. வேறு எக்ஸ்ட்ரா ஆளுங்களாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏதாவது அங்கங்கே கிராஸ் பண்ணி குறுக்க குறுக்க கௌசிக் மாதிரி யாராவது போனால் உண்டு. அப்பையும் பெருசாக அவங்கள வந்து நீங்கள் வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்க முடியாது. பாப்பாவோட வாய்ஸ் கேட்கும். அப்பா எப்பயாச்சும் ரொம்ப ரேர் அப்பாவோட வாய்ஸ் கேட்குறது, அவ்வளோதான். அம்மாச்சி தாத்தா ஊருக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கலாம், அவங்க ரெண்டு பேரும் வராங்க. ஏன்னா அவங்க அப்பையிலேருந்தே அவங்க கூடயே இருக்கிறதுனா அவங்க கூட அதிகமாக அவன் பழகுவான். அதனால நீங்கள் அம்மாச்சை பார்க்குற மாதிரி இருக்கும். வேறு யார் கூடயும் அவன் சேரவும் மாட்டான், பழகவும் மாட்டான், யாரையும் பிடிக்காது அவனுக்கு. அதான் உண்மை, யாரையுமே பிடிக்காது அவனுக்கு. வந்தால் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துருவான். அவன் அதிகமாக அன்பாக பேசி பழகி அவங்க கூட ஒட்டி இருக்கிறது அப்படின்னா அம்மாச்சி தாத்தா கூட இருப்பான், எங்களோட இருப்பான், அவ்வளோதான். அதுதான் நாங்கள் போட்டு காமிக்கிறோமே தவிர அவனை வச்சு நாங்கள் வித்தை காமிக்கலை. ஃப்ராங்காக சொன்னால் நான் அவங்க அவங்க காக்கரை வச்சு வித்தை காமிச்சு நாங்கள் எந்த வியூஸும் வாங்கலை. நாங்கள் எங்களோட அவன் Gakahar எப்படி இருக்கிறான் அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இதை நீங்கள் கேட்காதீங்க. வியூஸ்க்காகவும் காசுக்காகவும் நாங்கள் உனக்கு வீடியோ எடுக்கிறோம், அவனை போட்டு கொடுமைப்படுத்தணுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அடுத்தது தச்சிருவோமா இந்த பக்கம்?
நல்லா பேசிகிட்டு இருக்கீங்க. சில பேர் இடையில வந்து இந்த மாதிரி சொல்லும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்கு, நம்ம அப்படியாடா பண்ணுறோம், அந்த மாதிரி செய்யணும் தேவையாது அப்படின்னு சில டைம் வீ வீடியோன்னு ஒன்று எடுக்காத பாப்பா பாப்பா வீடியோ கையில் எடுத்தாலும் நான் எடுக்காத செய்யாத இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லுவேன். அப்புறம் சொல்லி சமாதானப்படுத்தும் பாப்பா தான். அம்மா அவங்களாம் சொல்கிறாங்க, மற்றவங்களாம் வந்து அப்படி சொல்லியிருக்காங்களா, அப்போ பா பார்க்குறாங்களே, இத்தனை பேர் பார்க்குறாங்களே, ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கல்ல, இவங்களுக்காக நீ ஏன் அவங்க பார்த்து எதிர்பார்ப்பாங்கல்ல வீடியோவுக்கு, அதனால நீ பேசாமல் நீ பாட்டுக்கு எப்பவும் போல் காக்கிறோம், நீ எப்படி இருக்கீங்களோ அதை வீடியோ போடுங்க அப்படின்னு பாப்பா தான் சொல்லும். எனக்கே வரும், எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணுறோம், வியூஸ்க்காக நான் பண்ணுறோம், வியூஸ் அவ்வளோ காசும் வரல, ஒன்று வியூஸும் வரல, அப்புறம் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் நம்மளை இந்த மாதிரி சொல்கிறாங்க. வீடியோ போடுறோம், ரெகுலராக பார்க்குறவங்க எதிர்பார்க்குறவங்க பார்த்தா மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, சிரி சிரிப்பு வருது, எங்களுக்கு அது ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கோம், அதனால் எங்களுக்கு உங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்காக வீடியோ போடுறோம். திடீர்னு வந்து இதை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம், இது ரொம்ப கொடுமைப்படுத்துகிறோன்னு சொல்கிறீங்க. கொடுமைப்படுத்துறதுனா என்னன்னு சில வீடியோங்களை போய் பாருங்கள். குழந்தைங்களெல்லாம் வச்சு வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள், அதுக்கு பேர் தான். அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது, என்ன பண்ணணுன்னே தெரியாது. அதுங்களை பண்ண வச்சு இந்த இதிலெல்லாம் மூட்டையெல்லாம் கட்டி வைக்கிறாங்களே, துணி மாதிரி கச்சி சுற்றி அப்படிலாம் வைக்கிறாங்க, அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் தான் போட்டு டார்ச்சர் பண்ணுறது. இது டார்ச்சர். நாங்கள் எப்போ நார்மலாக இருப்போம், நாங்கள் விளையாடிட்டு இருப்போம், பாப்பா வீடியோ எடுப்போம், பேசிகிட்டு இருப்போம், எடுப்போம், அப்படி தான் எடுப்போம். அவனை மெனக்கட்டெல்லாம் எதுவும் செய்ய மாட்டோம். அன்னைக்கு அந்த இது ஹேர் ட்ரையர் வச்சு எடுத்தோமே, அந்த இதுக்கு போட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு, அதுக்கு பேர் கொடுமைப்படுத்துறது இல்லை. ஃபஸ்ட்டு குளிக்க ஊற்றிட்டேன் காலையில், காலையில் குளிக்க ஊற்றிட்டேன், காஞ்சி நல்லா இருக்கும்போது திடீர்னு போய் மழை நனைஞ்சிட்டு வந்துட்டான். ஸோ ரெண்டும் சேர்ந்து சளி பிடிச்சிக்குமேன்னு சொல்லிட்டு தான் ட்ரையர் போட்டோம். அதுக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கல, நீங்கள் கொடுமைப்படுத்துறீங்க. அப்புறம் பில்லோ வச்சு ஒரு வீடியோ போட்டோம். பில்லோ தலை வந்து கீழே தரையில் கிடக்குது, பில்லோ வச்சா என்ன செய்யுது, அவனுக்குன்னு வாங்கிட்டு வந்த பில்லோ அப்படி தான் சொல்லி நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம், அவனுக்கு ஒரு பில்லோ கொடுப்போம்னு சொல்லி எடுத்து வச்சா படுக்கிறது இல்லை, பெட்ஷீட் போட்டால் படுக்கிறது இல்லை. இதுதான் நாங்கள் க செய்யும்போது பாப்பா கம்பெனிங்கெலாம் சொல்கிறீங்கல்ல கமெண்ட்டில், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு, இது எப்படி இருக்குது பாருங்கன்னு சொல்லி காமிக்கிறதுக்காக போடுறது தான். அதுக்கு பேர் கொடுமைப்படுத்துறது இல்லை. ஸோ அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்காக சொல்கிறது தான் அது. என்ன அக்கபோர் பண்ணி வச்சிருக்கு, என்ன பண்ணுறாங்க டண்டனாக்கா, எதுக்கு தாளம் போட்டுட்டு இருக்க, நிறுத்து, ஸ்டாப்பு. ஏன்டா அப்படி பண்ண, ஏன் அப்படி பண்ண, எவ்வளோ அழகாக கொடுத்தேன் தலையில் வச்சுக்கன்னு சொல்லி கிளிப்பு சுத்தமாக உடச்சிட்டாமா. பின்னாடி இருக்க இரும்பு அந்த கம்பி இருக்குல்ல அதையும் உடச்சிட்டான்.
ம்.
இது என்ன வாயா இல்லை என்ன இரும்பு அந்த பட்டறையில் அடிக்கிறதா, அடிப்பாங்களே ஓங்கி அடித்து உடைப்பாங்களே அதுவா? ம் இந்தா நீனே எடுத்துக்கோ. எவ்வளோ கொழுப்பத்தியா கொடுத்துரு, என்னோடத கொடுத்துரு. கொடுத்தா என்ன செய்வ? ம் குண்டப்பா என்ன செய்வ? ஓட ஓட மிச்சத்தையும் ஓட போ. வச்சு தச்சாச்சு, இந்த பக்கமாக தச்சாச்சு.
சூப்பர். ஒரு வழியா தச்சு முடிச்சிட்ட.
ஆனால் இந்த பக்கம் கை பெருசாகவும் இந்த பக்கம் கை சின்னதாகவும் இருக்குது. ஏன் அப்படி தச்சுட்டனோ?
நீ தச்சது அப்படி இருக்கு.
ஐயோ அப்படி தானே இருக்கு, பாரு பாரு. ஆ இல்லை கரெக்டாக இருக்கா?
ஒரே மாதிரி தான் இருக்கு.
அப்படி நினச்சிக்க வேண்டியதுதான், ஒரே மாதிரி தான் இருக்குது நம்புங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, நல்லா தைச்சிட்டேன். நான் கை தைச்சிட்டேன்னா கை தைச்சிட்டேன். இப்போ அடுத்து எங்கெங்கே கிழி கிழிஞ்சிருக்கு வேறு ஏதாவது பார்த்து தைச்சிக்க வேணாம். ஏன்னா எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி எடுக்க முடியாது. ஓகே, இன்றைக்கி தையல் எப்போவும் சமையல் வீடியோ பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் தையல் வீடியோ பார்த்துருங்க. அது என்னது தையல் வீடியோ என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்?
டெய்லர்
என்னமோ ஒன்று தெரில. போ ஓகே, தையலுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில.
டெய்லரிங்.
என்னமோ ஒரு வீடியோ பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு அவதாரம், அந்த அவதாரத்தை வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே காக்கரே, இந்தா உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். அந்தோ அக்கா பாய் பாய். எல்லாம் எதுவும் அம்மாவுக்கு தான் சொல்லுவான் அங்கே, அந்த அவங்கள சொல்லு. ஓகே அடித்தவங்க பாய் பாய். ஓகே பாய்.